அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த திருந்தாத ஜென்மங்கள் இயற்றிய குடியுரிமை திருத்தச் சட்டம் என்பது வந்து இன்றைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. இதனுடைய அறிவிப்பு வெளியே வந்தவனுடைய அனைத்து கட்சிகளும், நாம் 100% எந்த கட்சிகளையும் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார் என்று நம்ப முடியாது. பட் ஆனால் தற்போது உள்ள சூழலில் பாஜகவை எதிர்த்தால்தான் தமிழகத்தில் இன்றைக்கு கால் ஊன்ற முடியும் கட்சிகள் என்ற நிலைமை கட்சிகளுக்கு வந்துள்ளது. அந்த அடிப்படையில் அனைத்து புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் சரி, பழைய பாரம்பரிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, ஒரு காலத்தில் நம்மை எதிர்த்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, இதை எதிர்த்து சிஏவை வந்து ஆதரித்து வாக்களித்த கட்சிகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அனைவருமே ஒன்று சேர்ந்து ஒற்றை குடையின் கீழ் உரத்த குரலில் எதிர்க்கிறார்கள். மாற்று கருத்தில்லை, அது வரவேற்கத்தக்கது. அதே சமயத்தில் வந்து இந்த CAA citizenship amendment act இது வந்து யாருக்குமே பாதிப்பு கிடையாது என்று சொல்லி இன்றைக்கு பாஜக அடிவருடிகள் குறும்படம் வெளியிடக்கூடிய அளவுக்கு அவருடைய புத்தி குறுகிவிட்டது. குறும்படம் அதாவது என்னன்னாக்கா, அந்த குறும்படத்தில் எப்படி காட்டுறாங்க அப்படின்னா, ஒரு 4-5 பேர் வந்து சிஏவை எதிர்த்து போராட போகிறோம் என்று வெளியிலே ஒரு இடத்துல இருந்து வர்றாங்க. ஒருத்தர் செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ என்ன அப்படின்னா, அந்த போராடக்கூடியவரும் நாங்கள் போராட்டத்துக்கு போகிறோம், இந்த வீட்டு சாவியை வந்து கொண்டே கொடுத்துருங்க, எங்களுடைய சொந்தக்காரங்கள்ட்ட கொடுத்துருங்க என்று சொல்லி வீட்டு சாவியை அவர் கையில் கொடுக்குறாரு. நீங்கள் எங்கேப்பா போறீங்கன்னு அவர் கேட்குறாரு. சிஏவை எதிர்த்து போராட போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பசங்கள்லாம் சொல்கிறாங்க. உடனே ரோட்டில் ஒருத்தர் குப்பை பறக்கிட்டு போகிறாரு. அவரை கூப்பிட்டு என்ன செய்கிறாருன்னா, இந்த சாவியை நீ வச்சுக்கப்பா அப்படின்னு கொடுக்குறாரு. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த போராட்டத்துக்கு செல்லக்கூடியவர்கள் இந்த அப்படி செடிக்கு நல்ல உள்ள மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, இவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்ன நீங்கள் வந்து எங்கள் வீட்டு சாவியை கொண்டே தெருவில் போகிறவங்களுக்குலாம் கொண்டே கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்ன உடனே கோவம் வருதுல உனக்கு, உங்கள் வீட்டு சாவியை இன்னொருத்தன்ட்ட கொடுக்கும்போது உனக்கு கோவம் வருதுல, அதுவும் தெருவில் போகிறவன்ட்ட ஓ வீட்டு சாவியை கொடுத்தா எப்படி கோவம் வருமோ அதே போன்று தான் இந்த நாடு. இந்த நாட்டில் ஏன் CAA சட்டத்தை அமல்படுத்த போகிறாங்கன்னாக்க, இந்த நாட்டில் உள்ள குடியுரிமையை தூக்கி எப்படி வேற ஒருத்தனுக்கு கொடுக்க முடியும்? உன் சாவியை கொடுத்ததுக்கே கோவம் வருது அப்படின்னா குடியுரிமையை எப்படி இன்னொருத்தவனுக்கு வழங்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ நாடு செய்கிறது சரிதான், அப்போ இந்த நாட்டில் உள்ள குடியுரிமையை எப்படி அடுத்தவனுக்கு வழங்க முடியும் என்று சொல்லி உடனே அவங்க பதாகைகளை கீழே போட்டுட்டு நாங்கள் போராட்டத்துக்கு வரலன்ட்டு திரும்பி போகிறாங்க. இது வந்து சரியானதா? இப்படித்தான் குடியுரிமை திருத்த சட்டம் சொல்கிறதா? அப்படி சொல்லவே கிடையாது. ஒருத்தனுடைய குடியுரிமையை பறிக்கிறது, இதுதான் இந்த நாட்டினுடைய சட்டம். சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, முஸ்லீம் அல்லாதவர்களை தவிர, இந்த படமே முதல்ல ஒருத்தன் நீங்களாவது சாவியை உதாரணம் காட்டுறீங்க, சாவி உதாரணமே தவறு. இவங்க சாவியை மக்களுக்கு சாவியை போடுறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னாக்கா சாவி உதாரணத்தை காட்டுறாங்க. ஆனால் இது தவறான உதாரணம். வீட்டு சாவியை கொடுக்கறதில்ல. ஒருத்தனை வந்து பாரம்பரியமாக பிறந்ததிலிருந்தே என்ன செய்கிறாங்கன்னாக்கா, அந்த வீட்டில் பிறந்து வாழ்ந்து அவங்க அம்மா அப்பா அங்கே தான் பிறந்திருக்கிறாங்க, தாத்தா பாட்டி அங்கே தான் பிறந்திருக்கிறாங்க, அவங்கள வீட்டை விட்டு காலி பண்ண சொல்கிறாங்க. இதுதான் CAA. வீட்டில் இருக்கக்கூடியவங்களை வீட்டை விட்டு காலி பண்ண சொல்லி, நீ வீட்டை விட்டு வெளியே போ, இது உன் வீடு கிடையாது, அப்படின்னு சொல்கிறது தான் CAA. அப்போ இது உன் நாடு கிடையாது, நீ அகதி, நீ அகதியாக போய் நீ வீட்டை விட்டு காட்டுக்கு அனுப்புகிற வேற இருக்குல்ல, அதுதான் CAA. அதுவும் குறிப்பாக முஸ்லீம்களுடைய சொந்த நாட்டை இந்த நாட்டிற்காக பாடுபட்டு உழைத்து இந்த நாட்டினுடைய போராட்டத்தில் கலந்து கொண்டு இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்ட இந்த முஸ்லீம்களை நீ இந்த நாட்டுக்காரன் கிடையாது, நீ அகதி முகாமில் போட்டு அடைக்க போறேன்னு சொல்லி துரத்தக்கூடிய வீட்டு சாவியே கிடையாது. வீட்டை விட்டே இஸ்லாமியர்களை மாத்திரம் ஒதுக்கி துரத்தக்கூடிய ஒரு சட்டம் தான் CAA. இதுதான் முதல்ல. அப்போ இந்த படமே வந்து முதல்ல பொய், ஃப்ராடுகளை முன்னுதாரணமாக மூலதனமாக கொண்டு எடுத்த ஒரு படம் இந்த குறும்படம் தான். இதை பல பேர் போட்டு பரப்பி கொண்டு அப்போ அந்த பரப்புறவங்களுக்குலாம் இந்த வீடியோ பரப்புங்க. இதுதான் இதனுடைய உண்மையான அர்த்தம். ஆரஞ்சு சர்பத் என்ன செய்கிறார் அப்படின்னா பரிசு அறிவிக்கிறார். இது பாதிப்புன்னு நிரூபிச்சுட்டா நான் பரிசு தர தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறார். இது எப்படின்னா சும்மா பஞ்ச் டைலாக் மாதிரி. பாதிப்பு இருக்குதா? சனாவுல்லா கான் இவர் பாதிக்கப்பட்டாரா இல்லையா? கார்கில் மலையில ஏறி பாகிஸ்தானை விரட்டிய, பாகிஸ்தான்லேருந்து வர்ற பாதிக்கப்பட்ட இந்துக்களுக்கு நீங்கள் குடியுரிமை வழங்குறீங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த பாகிஸ்தானை எதிர்த்து கார்கில் மலையில ஏறி போராடிய இராணுவ வீரர் சனாவுல்லா கான் அன்னைக்கு கார்கில் வீரர்னு சொல்லி மோடியை சொல்கிறாங்க. ஏன்னா மோடி ஆட்சியில் கார்கில் போர் நடந்துச்சான். கார்கில் வந்து உண்மையிலே சொல்லப்போனால் முஸ்லீம் ரெஜிமெண்ட் தான் அதிகமாக கார்கில் மலையில் ஏறி என்ன செய்கிறாங்கன்னாக்கா பாகிஸ்தான்காரங்களாம் துரத்துறாங்க. அப்படி கார்கில் மலையில் ஏறி துரத்திய கார்கில் வீரர் சனாவுல்லா கான் அவர்களை வந்து அகதியாக ஆக்குனாங்களா இல்லையா? அஸ்ஸாமில் என்ன பண்ணாங்க? அவர் ஜாமீனில் தான் இப்போ வெளியே வந்திருக்கிறாரு. அதுவும் பல போராட்டங்களுக்கு மத்தியில், பல ஆர்ப்பாட்டங்களுக்கு மத்தியில் மறுபடியும் மேல்முறையீடு செய்து ஜாமீனில் வெளியே வந்திருக்காரு. அவர் வந்து நாட்டுக்காக போராடிய ஒரு வீரரையே, ஒரு இராணுவ வீரரையே அகதியாக ஆக்கி கொண்ட ஒரு சட்டம் இந்த சட்டம். அப்போ ஆதாரம் இருக்காருன்னு ஆரஞ்சு சர்பத்து கேட்டார்ல, அந்த அர்ஜுன் சம்பத்துக்கு இதுதான் ஆதாரம், சனாவுல்லா கான் தான் ஆதாரம். அதே போன்று முன்னாள் ஜனாதிபதியினுடைய குடும்பமே பாதிக்கப்பட்டது, இவங்க வந்து அகதியாக்கி வச்சாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல் 2019 இதுகள் அனைத்தும் நிரூபிக்கப்பட்டது. இன்றைக்கு வந்து இது சார்ந்து இணையதளங்களில் நீங்கள் வந்து கடுமையாக பிரச்சாரம் செய்ய வேண்டும். இணையதளங்களில் வந்து அதிகமான மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இந்த விஷயத்தை. அப்போ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கு எல்லாருமே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே எதிர்க்கிறார்கள். அதே போன்று கேரளாவை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவை கிடையாது. பினராயி விஜயன் உறுதியாக இருக்கிறார், ஆணித்தனமாக இதை எதிர்க்கிறார். இங்கே நடைமுறைப்படுத்த விட மாட்டோம் என்று பகிரங்க அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார், தமிழகம் வெளியிட்டிருக்கிறது. அப்போ பாதிப்பு இல்லை என்று சொன்னாக்க இது எல்லாம் பாதிப்பா இல்லையா? இதை வந்து அவர்களுக்கு பதிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். அப்போ இந்த CAA சட்டம் அவர்கள் கொண்டு வருவதே இஸ்லாமியர்களுக்கு எதிராகத்தான். இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய நாடுகளில் இந்துக்கள் பாதிக்கப்பட்டால் இங்கே அவங்களுக்கு குடியுரிமையா? இது எப்படி சாத்தியமாகும்? இது உண்மையிலேயே இவங்க இந்துக்களுடைய பாதுகாவலர்களா? கிடையாது. அனைத்துமே பொய், அனைத்துமே ஃப்ராடு. இவர்கள் செய்யக்கூடிய இந்த CAA வந்து நாளைக்கு என்ன ஆகும்னு சொன்னாக்க இந்துக்களுக்கு எதிராக அமையும். இந்துக்களை கடைசி வரைக்கும் அடிமைகளாக ஆக்குவதற்கு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்லாமிய எதிர்ப்பை விதையாக விதைக்கிறார்கள். அப்போ இஸ்லாமிய எதிர்ப்பை இவர்கள் விதையாக விதைத்தால்தான் இந்துக்கள் உடனே ஒன்று சேருவாங்க. அப்போ இவங்கள் வந்து இஸ்லாமிய நாடுகளில் இந்துக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. அந்த பாகிஸ்தானு, அதே போன்று வந்து பங்களாதேஷு, ஆப்கானிஸ்தானு, இங்கெல்லாம் இந்துக்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு ஃபுல்லாக பாதிப்பு ஏற்படுதுல. அப்போ அவங்க பூராமே வந்து ஒரு காலத்தில் ஏற்பட்டுச்சு. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இதெல்லாம் ஒன்றாக இருந்தபோது ஒன்றாக இணைந்து சுதந்திரம் இந்த நாட்டிற்கு வாங்கி தந்தார்கள். அதையும் மறந்துவிடக்கூடாது. சுதந்திரம்ங்கிறது வந்து இந்தியா மட்டும் வாங்கலை, இந்தியாவோடு இணைந்திருந்த அனைத்து நாடுகள் ஒரு நாடாக தான் இருந்துச்சு. அப்போ எல்லாருமே சேர்ந்து ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி பிறகுதான் ஒவ்வொன்றாக சுதந்திரம் அடைந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. காரணம் இவங்க தான். இவங்க செஞ்ச இந்த வேலையினால தான் இந்து முஸ்லீம் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்பட்டுச்சு. அது வந்து சரியாயிருச்சு. அப்போ பாதிக்கப்படக்கூடிய மக்கள் இங்கே வந்தால் முஸ்லீம்களுக்கு மட்டும் கிடையாது, முஸ்லீம்களுக்கு மாத்திரம் கிடையாதான், மற்ற எல்லா இந்து சொந்தங்களுக்கும் உண்டான் அப்படின்னு இவங்க அறிவிக்கிறாங்க. அந்த அறிவிப்பு உண்மையாக இருந்தது என்று சொன்னால் உண்மையிலேயே இலங்கையில் பாதிக்கப்படுகிறார்கள். இலங்கை சிங்களவர்களால், சில சிங்களவர்களால் என்ன செய்கிறாங்கன்னாக்கா தமிழர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அப்போ தமிழர்கள் வந்து இங்கே வரக்கூடாதான். தமிழர்கள் வந்து அவங்களுக்கு குடியுரிமை கிடையாது, அவங்களும் இந்துக்கள் தானே. அப்போ அவங்களும் பாதிக்கப்படுறாங்க தானே? கிடையாது. முஸ்லீம் நாடுகள் இந்துக்கள் பாதிக்கப்பட்டால் மாத்திரம், அதுவும் முஸ்லீம்களாக இருந்தால் கிடையாது. முஸ்லீம்கள் வந்து இன்றைக்கு வந்து மியான்மரில் பாதிக்கப்படுறாங்க, பர்மாவில். அவங்க வந்து இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பாங்களா? முஸ்லீமுக்கு கிடையாது. இந்து பாதிக்கப்பட்டு வந்தால் மட்டும்தான். கம்யூனிஸ்ட நாடுகளை சீனாவில் வந்து முஸ்லீம் பாதிக்கப்படுறாங்க. அப்போ முஸ்லீம் பாதிக்கப்படுறதுனால முஸ்லீம்களுக்கு அதுக்கு அது கம்யூனிஸ்ட் நாடு, கம்யூனிஸ்டுகளை தவிர முஸ்லீம்கள் இங்கு வந்தால் முஸ்லீம்களுக்கு வந்து குடியுரிமை தருவோம் என்று அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால் கிடையாது. அவங்க இந்துக்கள், அதுவும் பொய். நீங்கள் இங்கே வந்தோன்னே உங்களுக்கு என்ன நடக்கும் என்று சொன்னால் இஸ்லாமியர்களை பூராமே ஒதுக்கிட்டு ஆவணங்களை கேட்குறாங்க. எந்த ஒரு முஸ்லீமும் ஆவணம் கொடுக்க மாட்டார். ஏன்னு சொன்னாக்க உச்சநீதிமன்ற வழக்கறிஞரே சொல்லிட்டார், மோடி அறிவிப்பு இந்த மாதிரி செஞ்சுருக்கிறாரு, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னாக்கா இந்த நாட்டில் பிறந்ததே நீங்கள் ஆதாரம் தான், இந்தியாவில் பிறந்ததை நீங்கள் குடிமகன் என்பதற்கு ஆதாரம். ஆகையால் நீங்கள் எந்த ஆவணமும் யாரிடமும் எவரிடமும் கொடுக்க தேவையில்லை. ஒட்டு யாராவது ஆவணங்கள் கேட்டு வந்தால் முன்னாடி நம்ம என்ன முடிவெடுத்தோம்? ஜமாத்தார்கள் அனைவரும் தமிழ்நாட்டில் முடிவெடுத்தாங்களா இல்லையா? அப்போ ஜமாத்தார்களை போய் அணுகுங்க, நாங்கள் ஆவணம் கொடுக்க மாட்டோம், ஜமாத்தார்கள் அனைவரும் ஆவணம் கொடுக்காதீங்கன்னு சொல்லி மைக்கில் அறிவிப்பு செய்யுங்க. அனைத்து மக்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு போய் சேருங்கள். அப்படி செய்தால் மாத்திரம்தான் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் குழி தோண்டி புதைக்க முடியும். அதே போன்று தொடர் போராட்டங்களை செய்யுங்கள். இந்த குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு எதிராக கொரோனாவுக்கு முன்பாக தொடராக எப்படி நாம் வந்து சாஹின்பாக் போராட்டங்களை கையில் எடுத்தோமோ அதே போன்று தொடர் போராட்டங்களை செய்யுங்கள். அந்த போராட்டங்களின் மூலமாக, தொடர் போராட்டங்களின் மூலமாக, சும்மா விட்டு விட்டு போராடுறது மூலமாக கிடையாது, தொடர் போராட்டங்களின் மூலமாக விவசாயிகள் எப்படி போராடினார்கள், சிங்குகள் எப்படி உறுதியோடு இருக்கிறார்கள், அதே போன்று நாம் உறுதியோடு இருந்து போராட்டங்களை தொடராக பண்ண வேண்டும். இன்னொன்று என்னன்னாக்கா வழக்கு தொடர வேண்டும். எஸ்டிபிஐ சகோதரர்கள் சென்னையிலே இந்த அறிவிப்பு வந்த உடனேயே முதல்ல அவங்க தான் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அதே போன்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். அப்போ நீங்கள் வந்து என்ன செய்யுங்கனாக்க உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடருங்க. வழக்கு தொடர்ந்து இந்த வழக்குங்க அவங்க ஆஜராகணும், ஆஜராகி விளக்கம் கொடுக்கணும். அப்போ இது போன்று வழக்கு தொடரக்கூடிய ஒரு வேலையையும் செய்திருக்கிறார்கள். போராட்டங்களை கையில் எடுத்திருக்கிறார்கள். அது தொடராக நடக்க வேண்டும். அதே போன்று ஆவணங்களை இவர்கள் கேட்டால் நாங்கள் தரமாட்டோம் என்று பகிரங்கமாக அனைத்து இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய கட்சிகளும் என்ன செய்யணும்னாக்கா தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். பள்ளிவாசல்களில் நீங்கள் வந்து இதில் ஏற்றுங்க, நோட் புக்கில் ஏற்றிருங்க. பள்ளிவாசலுடைய வரவு செலவு கணக்கை வந்து ஏற்றுற மாதிரி இது வந்து முக்கிய ஒரு விஷயமாக ஏற்றி மக்களுக்கு ஒவ்வொரு ஜும்மாவிலும் அறிவிப்பு செய்யுங்க. ஆவணம் கேட்டு யாராவது வந்தால் அவர்களை கோமணத்தோடு இந்த டவுசர் பாய்ஸை அனுப்ப வேண்டும். இப்படியான ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதை அனைத்து பள்ளிவாசல்களும் அறிவிங்கள். அப்படி தொடராக அனைவரும் ஒரு சேர இணைந்து இது போன்ற விஷயங்களை செய்தால்தான் CAAவை இந்தியாவை விட்டு துடைத்து எறிய முடியும், தமிழகத்தில் தரைமட்டமாக்க முடியும் என்பதை நாம் இதிலிருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.